வணக்கம், my name is Chandrasekar, my professional gas stove repairing. Gas stove ரிப்பேரிங்ல இன்னைக்கு நம்ம வந்து என்ன டாபிக் வந்து பேச போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, gas stove burner. Gas stove burner வந்து எத்தனை ஆண்டுகள் நீடித்து வரும்னு சொல்லி ஒரு கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. அதுக்கான வீடியோ இருக்கு. நம்ம வீடுகளில் பயன்படுத்தக்கூடிய gas stove burner பார்த்தீங்கன்னா கீழே வரும் பாட்டம் பார்த்தீங்கன்னா அலுமினியத்தில் வரும், மேலே வர டாப் பார்த்தீங்கன்னா பிராஸ்ல வரும். நம்ம கேஸ் அடுப்பை வந்து வீடுகளில் பயன்படுத்தும் போது அதோட ஆண்டுகள் வந்து குறைந்தது பார்த்தீங்கன்னா 2.5 ஆண்டுகளிலிருந்து 4 ஆண்டுகள் வரைக்கும் பயன்படுத்தலாங்க. அது மெம்பர்ஸை பொறுத்து இருக்குங்க. சில வீடுகளில் வந்து பயன்பாடு வந்து கம்மியா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா ஆண்டுகள் வந்து நீடித்து வரும். சில வீடுகளில் வந்து பயன்பாடு அதிகமாக இருக்கும்போது அந்த gas stove burner வந்து அதிகமான முறையில பயன்படுத்தும் போது சமையல் குக்கிங் செய்யும் போது அது பர்னர் வந்து தேய்மானம் ஏற்பட்டுரும். அப்ப அந்த டாப்பின் அது பர்னர் டாப்பின் கீழ் வந்து கேஸ் கசிவு வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். அப்போ வந்து நம்ம வந்து gas stove burner வந்து மாற்ற மாதிரி வருங்க. இந்த வீடியோ வந்து கண்டிப்பா உங்களுக்கு வந்து பயனுள்ளதா இருக்கும். நீங்க கேஸ் ஸ்டவ் சம்பந்தமா ஏதாவது கேட்கணும்னு வச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த வீடியோல கீழே வந்து கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணுங்க. இந்த வீடியோ கண்டிப்பா வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.